அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்கள் வெற்றிக்காக காத்திருக்கும் கன்னிராசிக்காரர்களுக்கு ஏப்ரல் 9ஆம் தேதி முதல் அற்புதமான யோகங்கள் நிறைந்த செவ்வாய் பெயர்ச்சியாக செவ்வாய் மிக வலுவாக லாபஸ்தானத்தில் அமரப்போகிறார். ராசியின் அதிபதியான புதனின் பார்வையில் சமகிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாய் லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்திற்கு வருவது உறுதியாகவே மிக சிறப்பான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. ஏனென்றால் ராசிக்கு 3 மற்றும் 8ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார். தைரியாதிபதியும் அஷ்டமாதிபதியுமாக இருக்கக்கூடிய செவ்வாய் ராசியின் அதிபதியான புதனுக்கு சமகிரகமாக இருக்கிறார். அவர் இந்த வேளையில் மிகவும் வலுவாக ருணரோக சத்துருஸ்தான பாதிப்புகளை விலக்கி நன்மை நிறைவாக கொடுக்கக்கூடிய வகையில் கர்மஸ்தானத்தில் இருந்து விலகி லாபஸ்தானமாகிய 11இல் பலம் பெறுகிறாருங்க. ஏற்கனவே லாபஸ்தானத்தில் சில மாதங்களுக்கு முன் அமர்ந்து வக்ரகதியில் திரும்பி பின்னோக்கி நகர்ந்து வக்ர நிவர்த்தி பெற்று தற்போது மீண்டும் லாபஸ்தானத்தில் பலம் பொருந்திய அமைப்பில் வருவது என்பது உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களுக்கு அற்புதமான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிறைவாக அள்ளி கொடுக்க போகிறது. எனவே மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிக்கல்கள், சிரமங்கள் போன்றவை உறுதியாக தகர்த்தெறியப்பட்டு முன்னேற்றமும் வளர்ச்சியும் இந்த வேளையில் நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கிறாருங்க செவ்வாய். இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் லாபஸ்தானத்தில் அமரக்கூடிய செவ்வாயின் அமைப்பால் அதிரடியான வளர்ச்சிக்கான முன்னேற்ற வாய்ப்புகளை உறுதியாக சந்திக்க முடியும். ராசியின் அதிபதியான வித்யாகாரகரான புதன் அபரிவிதமான மாற்றத்தையும் வளர்ச்சியையும் அறிவாற்றலையும் அள்ளி கொடுக்கக்கூடிய வல்லமை பெற்றவராக பார்க்கப்படுகிறார். வீரத்தை விளைநிலமாக கொண்டிருக்கக்கூடிய செவ்வாய் அதிரடியாகவும் தடாலடியாகவும் பல்வேறு வகையான பணிகளை செய்து முடிக்கக்கூடிய ஆற்றலை நிறைவாக அள்ளி கொடுக்கிறார். எனவே மிக சிறப்பான வளர்ச்சிக்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களை தேடி வரும். அதோடு மட்டுமல்லாது செவ்வாயை பொறுத்த வரைக்கும் 3, 6, 11 ஆகிய இடங்களில் கோல்சார விதியின் அடிப்படையில் அபரிவிதமான நன்மையையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுப்பாருங்க. அந்த வகையில் பார்க்கும்போது தற்போது 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபத்தை அதீதமாக அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமான இடத்தில் அமர்வதால் மிக பெரிய அளவிலான வளர்ச்சிக்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் எவ்விதமான காரிய தடையும் சிக்கலும் சிரமமுமின்றி எளிதில் கைகூடுவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் கன்னிராசிக்காரர்களை தேடி வருகிறது. எனவே மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிக்கல்கள், சிரமங்கள் இந்த தருணத்தில் விலகுவதோடு மிக சிறப்பான வளர்ச்சிக்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் எளிதில் கைகூடும். மிக பெரிய அளவில் தடை தாமதம் என்று இருக்கக்கூடிய நிகழ்வுகளில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் சிரமங்களை உறுதியாகவே விலக்கி நன்மை நிறைந்த ஒரு தருணமாக மாற்றி கொடுக்கிறாருங்க செவ்வாய். அது மட்டுமல்லாது தனது சப்தம பார்வையை பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 5ஆம் இடத்தில் பதிக்கிறார். அதோடு மட்டுமல்லாது மிகவும் வலுவாக 2 மற்றும் 6ஆம் இடத்தையும் பார்க்கிறாருங்க. 2, 5, 6 ஆகிய இடங்களை பார்க்கக்கூடிய செவ்வாயின் அமைப்பால் பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள் விலகும், கடன் ரீதியான தொல்லைகள் விலகும், பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் மிகவும் சிறப்பாக கைகூடுவதற்கான யோகம் உறுதியாக கிடைக்கிறது என்பதை பல பணிகளை நிறைவாக செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பையும் யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் நிறைவாக அள்ளி கொடுக்கிறார். எனவே இப்படிப்பட்ட இந்த சந்தர்ப்பத்தை தவற விடாமல் கன்னிராசிக்காரர்கள் சரியாக பயன்படுத்தி கொள்ளும் போது மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக உங்களை தேடி வரப்போகிறது. அதோடு மட்டுமல்லாது குடும்பம் சார்ந்த பணிகளை பொறுத்த வரைக்கும் கன்னிராசிக்காரர்களுக்கு செவ்வாய் லாபஸ்தானத்தில் அமர்வதால் உறுதியாகவே குடும்ப வருமானம் உயரக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. மிக பெரிய அளவில் பண வரவிற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கிடைப்பதோடு மட்டுமல்லாது குடும்ப ரீதியாக சந்திக்கக்கூடிய பெரிய அளவிலான நெருக்கடிகள் சிக்கல்கள் விலகும், வீண் விரய செலவுகள் கட்டுக்குள் வந்து சேமிப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் உண்டு. இந்த தருணத்தில் நினைப்பதை காட்டிலும் பூமிக்காரகன் மங்களக்காரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாயின் அமைப்பால் திருமணம், நிச்சயதார்த்தம், வளகாப்பு, புதுமனை புகுதல், காதுகுத்து என பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கிறது. குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் உறவினர்களுக்கிடையே ஒற்றுமை பலப்படுவதால் உறவு பலப்படக்கூடிய அற்புதமான தருணமாக அமைய போகிறது. எப்பேற்பட்ட காரிய தடையாக இருந்தாலும் அவற்றை தகர்த்தெறிந்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் இந்த வேளையில் உறுதியாகவே உருவாக்கி கொள்வதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. இந்த தருணத்தில் வீடு மாறுதல் ஏற்பட்டாலும் கூட சொந்த வீட்டிற்கு மாறக்கூடிய அற்புதமான வாய்ப்பை நிறைவாக அள்ளி கொடுக்க போகிறார். எனவே சரியாக இந்த தருணத்தை கன்னிராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உத்தியோகம் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய பல நெருக்கடிகள் சிரமங்களை இந்த தருணத்தில் விலக்கி நன்மை நிறைந்தவையாக மாற்றி கொடுக்கிறாருங்க. இந்த தருணத்தில் எப்பேற்பட்ட காரிய தடையாக இருந்தாலும் அவற்றை தகர்த்தெறிந்து சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த தருணத்தில் எளிதில் உருவாக்கி கொள்ளக்கூடிய சந்தர்ப்பத்தை உருவாக்கி கொடுக்கிறார். தற்காலிக பணி நிரந்தரமாக மாறுவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டு. தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள், தடை தாமதங்கள் போன்றவற்றை விலக்கி நன்மையும் முன்னேற்றமும் இந்த வேளையில் நிறைவாக உங்களை தேடி வரும். புதிய ஆர்டர்களும் ஒப்பந்தங்களும் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மகிழ்ச்சியை இரட்டிப்பாக மாற்றி கொடுக்கக்கூடிய வகையில் கன்னிராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக அமைய போகிறது. புதிய புரிந்துணர்வு ஒப்பந்தங்களை மேற்கொள்வதோடு மட்டுமல்லாது நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பும் சாதகமாக அமைவதால் உபரிவிதமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் லாபஸ்தானத்தில் அமரக்கூடிய செவ்வாயின் அமைப்பால் அற்புதமான யோக வாய்ப்புகளை பெறுவதோடு வெற்றிக்காக காத்திருக்கும் கன்னிராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையான நல்ல பல வெற்றி வாய்ப்புகள் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் கலைத்துறை சார்ந்த பணிகளில் முக்கூட்டு கிரகங்கள் அற்புதமான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கும் போது செவ்வாயும் லாபஸ்தானத்தில் அமர்வதால் உங்களுடைய வருமானமும் பெயர் புகழும் அதிகரிப்பதற்கான நல்ல யோகம் விரைவாகவே கலைத்துறை சார்ந்த பணிகளில் அற்புதமாக கிடைக்கிறது. சரியாக கன்னிராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அரசியல் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய நெருக்கடிகளை தவிர்த்து மக்கள் மத்தியில் உங்களுடைய திட்டங்களும் செயல்பாடுகளும் மிக பெரிய அளவில் வரவேற்பு பெறும். எனவே வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாக உங்களை தேடி வருகிறது. இதுவரை இல்லாத அளவிற்கு மிக அற்புதமான வாய்ப்புகளை உறுதியாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் உண்டு. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் மாணவ மாணவியரின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். மாணவர்கள் கல்வியில் மட்டுமல்ல விளையாட்டு துறையிலும் தனித்திறமையை மேம்படுத்திக் கொள்வதற்கான நல்ல அற்புதமான வாய்ப்புகள் உறுதியாகவே கனகச்சிதமாக அமைய போகிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் கடின உழைப்பிற்கேற்ற விளைச்சலும் வருமானமும் திருப்திகரமாக கன்னிராசிக்காரர்களுக்கு அமையும். கால்நடை வளர்ப்பிலும் சிறப்பான முன்னேற்றத்தை சந்திக்க முடியும். மேலும் இந்த தருணத்தை கன்னிராசிக்காரர்கள் சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே இந்த வேளையில் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமான் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். வெற்றிக்காக காத்திருக்கும் கன்னிராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே செவ்வாயின் பெயர்ச்சி காரணமாக அற்புதமான வெற்றி வாய்ப்பும் பல்வேறு வகையான யோகம் நிறைந்த சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக கைகூடும்.